மாணவர்களிடையே பாதுகாப்பு மற்றும் ஒழுக்கத்தை பேணுவதற்கான தீவிர முயற்சிகளின் ஒரு பகுதியாக சிலாங்கூர் காவல்துறை மாநிலம் முழுவதும் 79 பள்ளிகள் மற்றும் விடுதிகளில் ஆய்வுகளை மேற்கொண்டுள்ளது. கடந்த 3 நாட்களாக மேற்கொள்ளப்பட்ட சோதனைகளில் இதுவரை பெரிய பிரச்சனைகள் எதுவும் கண்டறியப்படவில்லை என்றும், தவறான நடத்தைகளை தடுப்பதிலும் பாதுகாப்பான கற்றல் சூழலை உறுதி செய்வதிலும் காவல்துறையின் முன்னெச்சரிக்கை அணுகுமுறையை இது பிரதிபலிக்கிறது என்று மாநில காவல்துறை துணைத் தலைவர் முகமது ஜைனி அபு ஹசான் தெரிவித்தார். மேலும் இந்த ஆண்டு சிலாங்கூர் பள்ளிகளில் மொத்தம் 265 பகடிவதை சம்பவங்களும் 954 மாணவர் துஷ்பிரயோக சம்பவங்களும் பதிவு செய்யப்பட்டுள்ளன. பெரும்பாலான சம்பவங்கள் பள்ளி மட்டத்தில் கையாளப்பட்டாலும், ஒன்பது பகடிவதை சம்பவங்கள் மற்றும் மாணவர்கள் சம்பந்தப்பட்ட 32 வன்முறை குற்றச் சம்பவங்கள் குறித்து போலீசார் விசாரணை ஆவணங்களை திறந்துள்ளதாகவும் அவர் கூறினார். சிலாங்கூரின் கிட்டத்தட்ட 1 மில்லியன் மாணவர் எண்ணிக்கையுடன் ஒப்பிடும் போது இந்த எண்ணிக்கை சிறியதாக தோன்றலாம். ஆனால் ஒவ்வொரு சம்பவமும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்று அவர் நினைவூட்டினார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV YouTube சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.